அண்ணா சாலை போக்குவரத்து நெரிசலான பகுதி. ஒரு நத்தை போல சிக்னலுக்காக காத்திருக்கிற எல்லோரும் போல நானும் ஒரு சராசரி நினச்சிட்டு இருந்த காலங்கள் மாறி கொஞ்சம் இடது வலதுமா திரும்பி பார்க்கும்போது உலக அரசியலை தன் இயல்பில் சொல்லக்கூடியதாக அது தெரிஞ்சுது. ஒரு பக்கம் அமெரிக்க தூதரகத்தின் முன்னாடி குவிந்திருக்கும் கூட்டம், இன்னொரு பக்கம் பிரிட்டிஷ் கற்பனையில் உருவான ஸ்பென்சர். இந்த ரெண்டையும் சேர்க்கிற மாதிரி Irani tea ஸ்டால். உலகில் எந்த மூலையில் போர் வந்தாலும் போர் பதற்றம் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கும். இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் போராட்டம் பேரணின்னு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்த ஊர் இது. ஈரானுக்காக துடிக்கிற மனசும் தமிழர்களுடையது. ஆங்கில படங்கள் ஆதிக்கம் செலுத்துகிற இந்த காலகட்டத்திலையும் ஈரானிய படங்களின் தலையில் மீது தூக்கி வச்சு கொண்டாடுற பழக்கம் அங்கே இருக்குது. திரைப்படம் அரசியல் மூலமாக ஈரானுக்கும் தமிழருக்குமான நெருக்கம் இன்னுமே அதிகம். சென்னையோட வெயிலை தாங்கிக்கிட்டு அண்ணா சாலையில் நடந்து போகும்போது தான் ஒரு டீ கடை. அதில் நின்று டீ குடித்த யாரும் வெயிலுங்கிறத பொருட்படுத்தாமல் டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. வெயிலை மறக்க வைக்கிற கடையை தெரிஞ்சிக்க ஆர்வம் எல்லாருக்கும் வரும் தானே. Irani tea stall Iran பாரம்பரியத்தையொட்டி சென்னையை நம்பி வந்த ஈரான் குடும்பத்தால் உருவான கடை. இவ்வளோ கூட்டத்துக்கும் காரணம் அங்குள்ள தம் டீ தான். வெந்நீரை நன்கு கொதிக்க வச்சு பின்னர் தேயிலை சேர்த்து வாசம் வரும் வரை பதப்படுத்துவது தான் அந்த முறை. சாதாரண டீ கடைகளை விட தயாரிப்பு நேரம் அதிகம் என்றாலும் சுவையும் நறுமணம் தான் தம் டீ குடிக்க முக்கியம் காரணம் என்கிறார்கள். அமெரிக்க தூதரத்துக்கு முன்னாடி வரிசையில் நிற்கிற ஒருத்தருக்கு ஈரானி டீயினால் கிடைக்கிற ரெஃப்ரெஷ்மெண்ட் தேவைப்படுது. இந்தியா மட்டும் இல்லை, உலகத்துக்கே புரியாத ஜியோ பாலிட்டிக்ஸ் தமிழ்நாட்டோடது. வர்க்க ரீதியாக பார்த்தா கூட எங்கேயோ ஒரு தேயிலை தோட்டத்தில் ஒரு தொழிலாளி பறிக்கிற டீ இன்னொரு தொழிலாளிக்காக தான் போய் சேருது. நூற்றாண்டுகள் எத்தனை மாறினாலும் நவீனமாக தொழிற்சாலைகள் வந்தாலும் டீ பாட்டாளிகளின் தோழன். நம்ம ஊர் டீலாம் பெருசாக வாசனை வராது. அதுவும் ஸ்ட்ராங்காக டீ குடிக்கிறதுங்கிறது நம்ம ஊர் ஸ்டைல் டீயில் வராது. இது நல்லா கொதிக்க வச்சு தம் போட்டு அப்புறம் டீ போடுறாங்க. அது குடிக்கிறப்போ நல்ல வாசமும் குடிக்கும்போதே தொண்டையில் அந்த ஸ்ட்ராங்கும் தெரியும். பொதுவாக டீ எதுக்கு குடிக்கிறோம்? ரெஃப்ரெஷ்மெண்ட்காக தான். அதை இந்த கடை நியாயப்படுத்துது. அதுக்காக தான் தொடர்ந்து வரோம் அப்படின்னு டீயின் மீது கொண்ட காதலை மீண்டும் உறுதிப்படுத்தியது அந்த பாட்டாளி வர்க்கம். நம்மில் யார் இறந்தாலும் ஒரு தாய் அழுவாள். விஸ்வரூபம் படத்தில் கமல் எழுதின வரிகளின் ரிங்காரத்திற்கு மத்தியில் டீயை முழுசாக குடிக்க முடியலை. இந்த மாதிரி பல உலக நாடுகளை தொடர்புபடுத்துகிற மாதிரி அந்த நாடுகளின் கலாச்சார விழுமியங்கள் இந்தியா முழுக்கவும் இருக்குது. அண்ணா சாலையில் கொஞ்சம் அதிகம். ஆஹா, ஈரானி டீ டேஸ்ட்டாக இருக்கேன்னு நினைக்க தோணலை. பதுங்கு குழியிலேருந்து வெளியே வந்தாங்களா? சாப்பாடு கிடச்சிதா? இந்த டீ அவங்களுக்கு கிடச்சிருக்குமா? மண்டையை தொலைக்கிற கேள்விக்குள்ளே மைண்ட் ரெஃப்ரெஷ்மெண்ட்டுங்கிறது காணாமல் போயிடுச்சு. ஒரு வழியாக பதற்றம் முடிஞ்சு சீஸ் ஃபயர் அறிவிச்சிட்டாங்க. எல்லா கொடுங்கோன்மைக்கு பிறகும் ரெண்டு டீயில் முடியும் ப பரியேறும் பெருமாள் படத்தின் இறுதி காட்சி போல இரண்டு டீ என் கண் முன்னால் தெரிஞ்சுது. இந்த டீ கடை ஒரு உரையாடலை எதிர்பார்க்குது. ஸ்பென்சர் வர பொதுமக்களுக்கும் தூதரத்துக்கு முன்னாடி நிற்கிறவங்களுக்கும்.
ஒரு சாதாரண டீ கடை, அங்கே வந்து டீ குடிக்கிறாங்க. இதெல்லாம் யோசிப்பாங்களா? அவங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? டீ நல்லா இருக்குது, டீ குடிக்க வர்றாங்க, அவ்வளோதானேன்னு தோணுதில்ல? அதே மாதிரி மனநிலை தான் போரினால் பாதிக்கப்பட்ட நாட்டு மக்களுடைய மனநிலையாக இருந்திருக்கும். இந்த போர் எதற்காக, ஏன், எதுவுமே தெரியாது. உயிராகவோ உடலாகவோ சர்வதேச போர் அரசியலுக்கு இரையாகி கொண்டிருப்பது இன்னும் எளிய மக்கள் தான். இங்கே எல்லா அரசியலும் மக்களுக்கானது தான். மக்கள் அறியாமை அதிகமாகும் போது அது லாபமாகுது. இதை பார்க்குற எல்லாருக்கும் உன்மதமா என்மதமா பாடல் வரியிலேருந்து சில வரிகளை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அட உன்னைத்தான் நம்புகிற நல்லவா, உன்னால் மாறுதல் வந்துடும் அல்லவா, உன்மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம்மதமோ ஆண்டவன் அந்த மதம்.